Hi viewers, மீண்டும் wheels on review Tamil channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரினுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதான் அந்த காரோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன, இந்த கார் எந்த அளவுக்கு இன்ஜின் கொடுத்துருக்காங்க, என்ன மைலேஜ் கொடுத்துருக்காங்க, என்ன கம்ஃபர்ட் இருக்கும், இந்த கார் நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற Detailed Report எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு நம்ம ரிவ்யூவில் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். அதாவது எந்த கார் நீங்கள் வாங்க வேண்டாம், எதனால அந்த கார் நான் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு Detailed Report தான் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றி செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த ரிவ்யூவில் இந்தியன் கார் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கார்களில் எந்த கார் நீங்கள் வாங்க வேண்டாம், அது எதனால் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க போகிறோம். இதில் சின்ன ஒரு டிஸ்க்ளைமரை போட்டுக்கிறேன். இதில் நான் சொல்லக்கூடிய அம்சங்கள் நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ல பின் பண்ணுங்க. அப்படி நீங்கள் கமெண்ட் கொடுக்கும்போது கண்டி இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு அதுவுமே ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமமான கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை கடந்து பிரீமியம் கார்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விதத்தில் இந்தியன் கார் மார்க்கெட்டில் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால நம்ம பிரீமியம் கார்களை பற்றின Detailed Report இன்னைக்கு கொடுக்கல. நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கார்கள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில், அதாவது ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ளாடி வரக்கூடிய கார்களில் எந்தெந்த கார்கள் நம்ம எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முதலாவது கார் கம்பெனிங்கிறது மாருதி. மாருதியில் நான் முதன்மையாக எடுக்கக்கூடிய காருங்கிறது மாருதியோட ஸ்விஃப்ட்டுங்கிற கார். மாருதி ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கார் மார்க்கெட்டில் இந்த கார் லான்ச் ஆன அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய செல்லிங் ரேஷியோவை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காராக இருந்துகிட்டு இருக்கு. இதோட எக்ஸ்டீரியர் லுக்காக இருக்கட்டும், இல்லை இன்டீரியர் ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், டிரைவிங் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், மைலேஜாக இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரோட சேஃப்டி ஆஸ்பெக்ட், இந்த காரோட ஷெல் இன்டெகிரிட்டி, அதாவது வண்டியோட எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கும் உதவாத ஒரு டப்பா காராக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது சேஃப்டியோட குளோபல் என்கேப் கிராசஸ் ரேட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வட்ட பூஜ்ஜியம். அதாவது சேஃப்டியில் இந்த கார் எந்த விதத்திலுமே ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற கார் இல்லை அப்படிங்கிறத நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு அழகாக இருக்குது, ரீசேல் வேல்யூ நல்லா இருக்குது, மைலேஜ் நல்லா இருக்குது, எல்லா விதத்திலுமே ஸ்விஃப்ட் நம்பர் ஒன் காராக இருந்தாலும் இந்த காரோட சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஜீரோ. ஸோ உங்களை யாராவது உங்கள் குடும்பத்தின் மேலே ஒரு பாதுகாப்பு டிரைவிங் எந்தூசியாசம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்விஃப்ட் கார் வேண்டாம். ஸோ இரண்டாவது காருங்கிறது மாருதியினுடைய சிலாரியோங்கிற கார். சிலாரியோ காரை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப பெப்பியான ஒரு கார். பார்த்த உடனே நம்ம அந்த காரை வாங்குறது மாதிரியான லுக்கை கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு டீசெண்டான ஒரு பெயிண்ட் எஃபெக்ட்டுமே இந்த காரில் கொடுத்துருப்பாங்க. வண்டிக்கு உள்ளாடியுமே டேஷ்போர்டோட அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், இன்டீரியர் தீமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ ஒரு பார்வைக்கு ஒரு அட்டகாசமான ஒரு பெப்பியான கார் தான் மாருதியினுடைய சிலாரியோங்கிற கார். ஸோ இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு குடும்பம் இந்த காரை எடுத்து யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த வண்டிக்குள்ளாடி ரூம் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதாவது இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கார்கள்லேயே அதிகப்படியான மைலேஜ் கூடிய கார் எதுன்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக செலாரியோங்கிற கார் தான். அதாவது இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு மேலே அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜாக இருக்குது. ஆன் ரோட்லையுமே கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்தளவுக்கு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காருங்கிறதுனால இந்த காரோட எடையை குறைக்கிறதுக்காக என்னோட லென்த், விட்த், ஹைட் எல்லாத்தையுமே குறைச்சிருக்காங்க. ஷெல் இன்டெகிரிட்டியுமே குறைச்சிருக்காங்க.
குறைச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்த ஒரு காருக்கு உள்ளாடி ரூம் ஸ்பேஸ் சுத்தமாக கிடையாது. ஃப்ரண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேப்டன் சீட்ஸ் கொடுத்திருந்தாலும் நீ ரூமாக இருக்கட்டும், இல்லை லெக் ரூமாக இருக்கட்டும், இல்லை ஷோல்டர் ஸ்பேஸாக இருக்கட்டும், ஹெட் ரூமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ரோவை நீங்கள் சொல்லவே வேண்டாம். ரெண்டு சின்ன பிள்ளைங்க தான் உட்கார முடியுமே தவிர பெரிய ஒரு அடல்ட் இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு மேலே ஒரே ஸ்ட்ரெச்சில் இந்த காரில் ட்ராவல் பண்ண முடியுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ட்ராவல் பண்ண முடியும், நான் இல்லைன்னு சொல்லலை, அதை கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டோட ட்ராவல் பண்ண முடியும். கம்ஃபர்ட்டான ட்ராவல் இந்த காரில் செகண்ட் ரோவில் கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் ரோவை பொறுத்த வரைக்குமே அவ்வளோ பெரிய ஒரு கம்ஃபர்ட், அதாவது இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய மற்ற கார்களுக்கு நிகரான கம்ஃபர்ட் கண்டிப்பாக இந்த காரில் இல்லை, சுத்தமாக ஜீரோ. அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் பெரிய அளவிலான சேஃப்டி இந்த காரில் கொடுக்கல. ஸ்விஃப்ட் கார் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த கார்லையுமே சேஃப்டியுமே இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் இந்த காரை பார்வைக்கு பார்த்து எடுக்கிறது கண்டிப்பாக வேண்டாம். அதாவது ஒரு ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் செலாரியோ காரை பொறுத்த வரைக்கும் இந்த காரில் எந்த அளவுக்குமே பிரயோஜனமான கார் இல்லை அப்படிங்கிறத நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். மூணாவது காருங்கிறது அதே மாருதி சுசுகியோட எஸ்பிரஸோங்கிற கார். எஸ்பிரஸோ காரை பொறுத்த வரைக்கும் பார்வைக்கு ஒரு பெரிய ஒரு எஸ்யூவி காரை மினியேச்சரை பண்ண ஒரு கார் மாதிரி இருக்கும். அதை டால் பாய் செக்மெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் டால் பாய் செக்மெண்ட்டும் கிடையாது. மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட் மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்டும் கிடையாது. பார்க்கறதுக்கு என்ன செக்மெண்ட்னே தெரியாத ஒரு காரை இந்த காரை வச்சிருக்காங்க. ஸோ எஸ்பிரஸோ காரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய எக்ஸ்டீரியரில் அவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியல். பார்வைக்கே இது ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு எக்ஸ்டீரியர் ஃபினிஷை கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கு உள்ளாடியுமே ஃபிட் அண்ட் ஃபினிஷை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ப்ராப்பரான எந்த ஒரு குவாலிட்டி டச்சுமே இல்லாத ஒரு கார் தான் இந்த கார் இருக்கும். நீங்கள் ஏழு லட்சம் ரூபாய் அல்லது எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து எடுக்கக்கூடிய ஒரு காரில் ஒரு ப்ரீமியமான ஒரு டீசென்டான லுக் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம பதினஞ்சு லட்ச ரூபாய் இல்லை இருபது லட்ச ரூபாய் காருடைய ஃபினிஷ் நம்ம கேட்கல, இருந்தாலும் கொடுக்கக்கூடிய காஸ்ட்டுக்கு உண்டான ஒரு ஃபினிஷ் இந்த காரில் கொடுத்துருக்கலாம். கண்டிப்பாக எஸ்பிரஸோ கார் நீங்கள் பார்வைக்கு, அதாவது ஷோரூமுக்குள்ளே நிப்பாட்டி பார்க்கும்போது நல்லா லைட் எஃபெக்டோட நல்லா க்ளீனிங்காக வேக்ஸ் போட்டு விட்டுருப்பாங்க, பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் ஆன்ரோடுக்கு வந்த பிறகு அந்த காரினுடைய எக்ஸ்டீரியர் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு குவாலிட்டி இல்லாமல் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது நார்மல் ஃபைபரில் கொடுத்துருப்பாங்களே தவிர வேறு எந்த ஒரு பெரிய டிசைனும் கிடையாது. இதை கடந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியிலோட இன்ஜின் நாய்ஸ், அதே மாதிரி ரோடுனுடைய நாய்ஸ் எல்லாமே பயங்கரமாக இந்த வண்டிக்கு உள்ளாடி கேட்கும். உங்களுக்கு எந்த ஒரு கம்ஃபர்டான ட்ராவலுமே இந்த காரில் இருக்காது. அது நீங்கள் லோக்கல் ரோட்டில் ஓட்டினாலும் சரி, இல்லை ஒரு ஹைவே ரோட்டில் ஓட்டினாலும் சரி, இல்லை ஒரு மவுண்டன் டெரைனில் ஓட்டினாலும் சரி, எதில் நீங்கள் ஓட்டினாலும் இந்த வண்டியோட இன்ஜின் சவுண்ட் அப்படியே வண்டிக்கு உள்ளாடி ட்ராவல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரோடினுடைய கிரிப் சவுண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வண்டிக்குள்ள வண்டிக்கு உள்ளாடி வரதுனால ஒரு டிரைவ் பண்ணக்கூடிய ஃபீல் கண்டிப்பாக இந்த காரில் இருக்காது. இதனால் எஸ்பிரஸோ காருமே பார்த்தீங்கன்னா சேஃப்டிலையுமே ஒரு நெகட்டிவான கார். ஸோ இந்த காருமே நம்ம ரெக்கமெண்டேஷனில் கண்டிப்பாக கிடையாது. நான் சொன்ன இந்த எல்லா காருமே பட்ஜெட் ப்ரைஸ் ரேஞ்சில் அதிகப்படியான மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு கார். நிறைய பேர் நீங்கள் கேட்டு வரலாம். நம்ம இருக்கக்கூடிய காஸ்ட்டுக்கு மைலேஜை கன்சர்னாக பார்க்கும்போது இந்த கார் தானே பெட்டர் கார்னு. கண்டிப்பாக பெட்டர் கார் தான். அந்த மைலேஜை கன்சர்னாக பார்த்தீங்கன்னா பெட்டர் கார். ஆனால் அதே நேரத்தில் நம்ம இவ்வளோ ரூபா ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கார் வாங்கும்போது அந்த காரை நம்ம யூஸ் பண்ணவும் செய்யணும். அதை நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம குடும்பத்தை நம்ம ஏற்றிட்டு போகணும். ஸோ அப்படிப்பட்டதுக்கு இந்த கார்கள் உதவுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அதே ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணீங்கன்னா வேறு பல ஆப்ஷன் வேறு பல கம்பெனிகள் இருக்குது, மாருதியிலுமே இருக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. நாலாவது மிக முக்கியமான கார் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோங்கிற கார். ஈகோ காரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பர்சனலாக ஒரு பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால், அது ஒரு டெலிவரி பர்பஸுக்கா இல்லை ஒரு டிரான்சிஷன் பர்பஸுக்கா நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மாருதி சுசுகி ஈகோங்கிற கார் ஒரு அற்புதமான கார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒரு ஃபேமிலி கேப்டான கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நாலு வீலு கொடுத்து ஒரு இன்ஜினை கொடுத்து அதில் ஒரு ஸ்டியரிங் வீலை கொடுத்த ஒரு காரை ஒரு கார் தானே தவிர இந்த கார் ஒரு காருக்கு உண்டான எந்த ஆப்டான விஷயமும் கிடையாது. ஒரு வேன் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க, வண்டிக்குள்ளாடி பெஞ்சு சீட்டை கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட் சீட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோக்கலான ஒரு ஃப்ரண்ட் சீட் கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு ஃபீச்சர்ஸும் இந்த வண்டிக்குள்ளாடி கிடையாது, சேஃப்டி எதுவுமே கிடையாது. ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. இதனால மாருதி சுசுகியுடைய ஈகோங்கிற கார் நீங்கள் தயவு செய்து வாங்க வேண்டாம். சேல்ஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே நம்ம சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த காரை பெரிய அளவில் எந்த குடும்பங்களும் எடுத்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நார்த் இந்தியாவில் ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரத்துக்கு மேலே நம்ம குடும்பங்கள் எடுத்து இந்த காரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களை யாராவது இந்த காரை பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த கார் வேண்டாம். ஏன்னா இந்த காரை பொறுத்த வரைக்கும் வெறுமனே ஒரு கார் தானே தவிர ஒரு காருக்குண்டான எந்த ஒரு குணமும் இந்த காரில் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, இது எல்லாருடைய கருத்தாகவும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களை யாராவது பிஸ்னஸ்க்கு எடுக்கிறதா இருந்தால், அதாவது ஒரு பொருளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக இருக்கலாம், நீங்கள் இந்த காரை யூஸ் பண்ணலாமே தவிர உங்கள் குடும்பத்துக்கு இந்த கார் கண்டிப்பாக ஏற்ற கார் இல்லை அப்படிங்கிறத இங்கே நான் திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். இரண்டாவது கார் கம்பெனிங்கிறது இந்தியன் கார் மேக்கரான டாடா. டாட்டாவுடைய பிரீமியம் கார்களில் எந்த குறைகளும் கிடையாது, அட்டகாசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் டாட்டானுடைய பட்ஜெட் கார்களில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கு. சேஃப்டியில் நம்பர் ஒன் கார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மைலேஜ் ரொம்பவே கீழே இருந்தாலும் அவங்க சேஃப்டியை பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃப்டினுடைய அடிப்படையில் இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் நம்பர் ஒன் கார் கம்பெனி எதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் கார் மேக்கரான டாடா, இந்தியன் கார் மேக்கரான மஹிந்திரா. இவங்க ரெண்டு பேரையும் போட்டி போட்டுக்கிட்டு எத்தனையோ ஜெர்மன் கார்கள் வந்தாலும் இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பட்ஜெட் ப்ரைஸ் ரேஞ்சில், அதாவது ரீசனபிள் ப்ரைஸ் ரேஞ்சில் சேஃப்டியான தரமான கார்களை கொடுக்கக்கூடிய கம்பெனிங்கிறது கண்டிப்பாக டாட்டாவும் மஹிந்திராவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் டாட்டாவுடைய Tiago, Tigor, Nexon, Punch, Altroz இது எல்லா கார்லையுமே காமனாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. குறிப்பாக இந்த எல்லா கார்களுடைய ஆட்டோமேட்டிக் வெர்ஷன் நீங்கள் எடுக்கும்போது, ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் எடுக்கும்போது இதில் எலக்ட்ரானிக் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இவங்களுடைய சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ். இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு டாட்டா எவ்வளோ பெரிய பெரிய கம்பெனிகளை ரன் பண்ணிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய டாட்டாவுடைய சர்வீஸ் ஸ்டேஷனில் நம்ம காரை விட்டுட்டு வெளியே எடுக்கும்போது மிகப்பெரிய போராட்டம் இருந்துகிட்டு இருக்கு. இது அவங்க இது வரைக்கும் அவங்க கன்சர்ன் எடுக்கவே இல்லை. எல்லா இடத்துலையுமே ப்ராப்ளம்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டாட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்களும் கார் எடுக்கும்போது டாட்டா மேலே ஒரு மரியாதை வச்சு, டாட்டா மேலே நம்பிக்கை வச்சு அவங்க அந்த கார் எடுக்கிறாங்க. ஆனால் சர்வீஸ் ஸ்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாசிட்டிவான ரிப்போர்ட் கிடையாது, பெரிய நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ஒவ்வொரு காரும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது காருங்கிறது டாட்டாவுடைய டியாகோ அப்படிங்கிற கார். டாட்டா டியாகோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கார். இந்த காரை பொறுத்த வரைக்கும் சேஃப்டியில் நம்பர் ஒன்ல கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த ஃப்ரண்ட் சீட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டான ஹெட்ரூம் கொடுத்துருப்பாங்க, ஒரு டீசெண்டான லெக் ரூம் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரெண்டு பிள்ளைங்க தான் உட்கார முடியுமே தவிர அடல்ட் உட்காந்து இந்த காரை ட்ராவல் பண்ண முடியாது. இதை எல்லாமே கடந்து மிகப்பெரிய நெகட்டிவ் நான் என்ன பார்க்குறேன்னா, டாடா டியாகோ காரை பொறுத்த வரைக்கும் அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ் பத்தொன்பது கிலோமீட்டராக இருந்தாலும் ஆன் ரோட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய மைலேஜுங்கிறது பதினாலுலேருந்து பதினாறு கிலோமீட்டர் தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு டிஃபெக்டாக இருக்குது. அதாவது பட்ஜெட் ப்ரைஸ் ரேஞ்சில் டாடா டியாகோ கார் எடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக காசு பெரிய அளவில் வச்சுட்டு நம்ம எடுக்க மாட்டோம். ஒரு பட்ஜெட் ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லை ஒரு எட்டு லட்ச ரூபாயில ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டாட்டானுடைய இந்த டியாகோ காரை செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி எடுக்கக்கூடிய காரில் மைலேஜுங்கிறது பெரிய அளவில் நெகட்டிவ்ல இருக்குது. இதை கேள்வி கேட்டு நீங்கள் எந்த டாடா ஷோரூமில் போனாலும் அவங்க சரியான பதில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு நெகட்டிவ் இருந்துகிட்டு இருக்கு. இரண்டாவது நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் எடுத்தீங்கன்னா இதில் நிறைய டிஃபெக்ட் வந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக இவங்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனால டாடா டியாகோவாக இருக்கலாம், இல்லை டிகோரா இருக்கலாம், இல்லை நெக்ஸானா இருக்கலாம், எந்த கார் எடுக்கிறதா இருந்தாலும் ப்ரீமியம் கார் வேறு, ப்ரீமியம் காருக்கு கீழே இருக்கக்கூடிய பட்ஜெட் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கக்கூடிய கார் எடுக்கிறதா இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சுக்கோங்க. நல்லா தெரிஞ்சவங்களை வச்சு ஒரு வாட்டி ஓட்டி பாருங்க. இதெல்லாமே தெரிஞ்சுட்டு எடுக்கிறதா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா எடுத்த பிறகு எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்து இவங்க நார்மலாக நிறைய விஷயங்கள் வேரண்டியில் கவர் ஆக மாட்டேங்குது. இதை வந்து நம்மகிட்ட சார்ஜும் பண்ணுறாங்க. இதனால் எடுக்கும்போது இந்த இந்த ப்ராப்ளம்ஸ் வந்ததுன்னா இதை எப்படி நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க, இது வேரண்டியில் கவரா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுட்டு இருக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இனி டாட்டாவோட லைனப்பில் அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய ஒரு கார் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாட்டாவோட பஞ்சுங்கிற கார் ஒரு அற்புதமான கார். இந்தியன் கார் மார்க்கெட்டில் ஷிஃப்ட் காருமே பின்னுக்கு தள்ளிக்கிட்டு இன்னைக்கு நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காருங்கிறது டாட்டாவோட பஞ்சுங்கிற கார். இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ரோல எந்த ஒரு குறையும் கிடையாது, அட்டகாசமாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஏன்னா இந்த காரோட ஹெட்ரூம் வந்து நல்லா இருக்கிறதுனால நீங்கள் ஓட்டுறதுக்கு பெர்ஃபெக்டான வியூ இருக்கும், நல்ல டிரைவிங் கம்ஃபர்ட் கொடுத்துருப்பாங்க, நல்ல இன்ஜின் கொடுத்துருக்காங்க, சீட்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. இருந்தாலும் செகண்ட் ரோவும் பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கிறதுனால இந்த கார் நான் வாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் ரோவில் ஒரு பெரியவங்களையுமே நீங்கள் வச்சு ரைட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த கார் வேண்டாம். பார்க்குறதுக்கு அட்டகாசமாக கொடுத்துருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு எஸ்யூவி காரை மினியேச்சராக சுருக்கிற மாதிரி தான் இந்த ஒரு காருமே கொடுத்துருப்பாங்க. நல்ல ரூம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தெரியும். இருந்தாலும் டாடா பஞ்சோட செகண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு சின்ன பிள்ளைங்க உட்காந்து லாங் ஜேர்னி போகலாமே தவிர பெரியவங்க உட்காந்து கண்டிப்பாக லாங் ஜேர்னி போக முடியாது. இதுலேயும் குறிப்பாக மூணு பேர் உட்காந்து கண்டிப்பாக இந்த காரில் ஓட்ட முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதே ப்ரைஸ் ரேஞ்சில் வேறு கார்கள் இருக்குது. ஏன்னா இதே ப்ரைஸ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாரை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கார். பின்பக்கத்துலேயுமே நீங்கள் மூணு பேர் உட்காந்து நல்லா கம்ஃபர்ட்டாக ட்ராவல் பண்ண முடியும். இதனால் இந்த கார் எடுக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் ரோ அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க, டிரைவிங் கம்ஃபர்ட் நல்லா இருக்கும், மைலேஜ் பெரிய அளவில் கிடையாது, உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. மூணாவது கார் கம்பெனிக்கு கியா. கியா பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட சோனட்டுங்கிற ஒரு கார் பத்து லட்சத்துக்கு உள்ளாடி இருக்கு. ஸோ இந்த காரை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க, நல்ல இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, நல்ல உள்ள இன்டீரியர் ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்க, ப்ரீமியமான ஒரு கார் கொடுத்துருக்காங்க. எல்லாம் கொடுத்துருந்தாலும் இந்த கார் அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜுங்கிறது பதினெட்டு புள்ளி அஞ்சு. ஆனால் ஆன் ரோடுக்கு இந்த கார் இப்போ நிறைய கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. பன்னிரெண்டுலேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தான் இந்த காருக்கு மைலேஜ் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காரை வந்து பார்க்கறதுக்கு அட்டாச லுக் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே ஒரு கார் எடுக்காதீங்க.
மைலேஜுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஒரு வண்டி நம்ம கையில் வந்த பிறகு பல நெடுங்காலம் இந்த வண்டி நம்ம ரைட் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு மேஜர் எக்ஸ்பென்ஸுங்கிறது பெட்ரோல் தான். ஸோ பெட்ரோல் அடிப்படை வச்சு பார்க்கும்போது அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ் இல்லை அப்படின்னா இது கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்கும். ஸோ சோனட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே சொல்லக்கூடிய மைலேஜுங்கிறது பன்னிரெண்டுலேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. பதினஞ்சு கிடைச்சா கண்டிப்பாக பெரிய விஷயம். ஆனால் அதே நேரத்தில் சோனட்டுங்கிற ஒரு காருக்கு, இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு காருக்கு பன்னிரெண்டு கிலோமீட்டருங்கிறது கண்டிப்பாக நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ மைலேஜை கன்சர்னை வச்சு நீங்கள் கியானோட சோனட் கார் எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக வேண்டாம். மற்றபடி எல்லா விதத்திலுமே கியா சோனட் ஒரு நல்ல கார். ஆனால் மைலேஜுங்கிறது கண்டிப்பாக ஒரு நெகட்டிவான இம்பாக்டாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த மிக முக்கியமான கார் கம்பெனிங்கிறது மொரிஸ் கேரேஜ். மொரிஸ் கேரேஜில் அஸ்டருங்கிற ஒரு கார் இருக்குது. அஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு காருக்கான தோற்றத்தை கொடுத்துருப்பாங்க. இந்தியன் கார் மார்க்கெட்டில் இல்லாத டிசைனுமே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. உள்ளாடி எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது, சேஃப்டி ஆஸ்பெக்ட் இருக்குது, நல்ல ரூம் ஸ்பேஸ் இருக்குது, நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்கும். எல்லாமே இருந்தாலும் இந்த காரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் சொல்லியிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச், அதாவது இந்த காருடைய ஒரு வேரியன்ட் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னா, இதே எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இன்னொரு கார், மாருதியோட காரோ இல்லை டாட்டானுடைய காரோ இல்லை ஹிண்டனுடைய காரோ எடுத்தீங்கன்னா அங்கே கிடைக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எதுவுமே இந்த காரில் இருக்காது. இதுதான் இந்த காரோட மிகப்பெரிய நெகட்டிவ். அதை நம்ம கொடுக்கக்கூடிய காஸ்ட்டுக்கு ஒர்த்தான ஃபீச்சர்ஸ் கண்டிப்பாக இந்த காரில் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குது. அவங்க அதை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி மேக்ஸிமமான ஃபீச்சர்ஸை லோட் பண்ணாங்கன்னா இந்த கார் ஒரு அற்புதமான கார். இருந்தாலும் இந்த காரில் இரண்டாவது இன்னொரு நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காருக்கு சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் எல்லா இடத்துலையுமே இன்னும் வரல. டாட்டாவாக இருக்கலாம், மஹிந்திராவாக இருக்கலாம், இல்லை மாருதியாக இருக்கலாம், ஹிண்டா இருக்கலாம். இந்த நாலு கார் கம்பெனிகளுமே மேக்ஸிமமான சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஏன் ஃபாக்ஸ்வேகன் ஸ்கோடா கூட ஓரளவுக்கு டீசெண்டாக வச்சிருக்காங்க. இன்னும் மோரிஸ் கேரேஜை பொறுத்த வரைக்கும் பெரிய டவுனில் மட்டும் தான் இருக்கே தவிர சின்ன சின்ன டவுனுக்குள்ள எங்கேயுமே இன்னும் இதனோட சர்வீஸ் ஸ்டேஷன் வராதது. ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த காரை வாங்குறாருன்னா இந்த காரை சர்வீஸ் விடுறதுக்காகவே ஒரு ந தொண்ணூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் ரைட் பண்ணி போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்குது. அதை நீங்கள் கொடுக்கக்கூடிய காஸ்ட்டுக்கு ஒர்த்தான ஒரு கார் கண்டிப்பாக இந்த கார் கிடையாது. காரணம், அதுக்கு தேவைப்படக்கூடிய மேக்ஸிமம் ஃபீச்சர்ஸ் இதில் இல்லை. இதே காஸ்ட்டுக்கு இன்னொரு கம்பெனியில் இருக்கக்கூடிய கார் வாங்குனீங்கன்னா இதில் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கிடைக்கும், கூடவே அதிகப்படியான ஃபீச்சர்ஸும் கிடைக்கும். ஸோ இதனால கொஞ்சம் கவனமாக மோரிஸ் கேரேஜ் கார்களை வாங்குறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். அடுத்த மிக முக்கியமான கார் கம்பெனிங்கிறது ரெனோ. ரெனோவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் ரெனோ டஸ்டர்ங்கிற ஒரு காரை விட்டு இந்தியன் கார் மார்க்கெட்டில் மிக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனாங்க. அதாவது இந்தியன் கார் மார்க்கெட்டில் எஸ்யூவி செக்மெண்ட்ல ஒரு பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில் கொண்டு வந்த கார் தான் ரெனோ டஸ்டர். இன்னைக்கு கிரேட்டா இருக்கக்கூடிய அதே இடத்துல இருந்த ஒரு கார் தான் ரெனோ டஸ்டர். ஆனால் இப்போ டஸ்டர் கிடையாது. ஆனால் அதே கார் கம்பெனி இந்தியன் கார் மார்க்கெட்டில் ஒரு பத்து லட்சத்துக்கு உள்ளாடி வச்சிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான காருங்கிறது ரெனோடைய குவிடுங்கிற கார். குவிடுமே இந்தியன் கார் மார்க்கெட் லான்ச் ஆகும்போது முதல் மூன்று வருடங்கள் இந்த காரோட சேல்ஸ் ரிப்போர்ட் வேற லெவலில் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மக்கள் பெரிய விரும்பி எடுக்கிறது கிடையாது. இருந்தும் ஓரளவுக்கு இரண்டாயிரம் கார்கள் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் அவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொல்றது, நீங்கள் யாருமே குவிட் கார் வாங்க வேண்டாம். இதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று மைலேஜ், இரண்டாவது இந்த வண்டியோட சேஃப்டி ஆஸ்பெக்டை பொறுத்த வரைக்கும் வட்ட பூஜ்ஜியம், மூணாவது இந்த வண்டிக்கோட ரூம் ஸ்பேஸுங்கிறது சுத்தமாக கிடையாது, நாலாவது இந்த வண்டிக்குள்ளாடி உட்காந்தீங்கன்னா இன்ஜினுடைய சவுண்ட், ரோட்டில் போகிறவங்க வரவங்களுடைய சவுண்ட், ரோட்டுடைய கிரிப் சவுண்ட் எல்லாமே வரும். எந்த ஒரு கம்ஃபர்டான ரைடுமே இருக்காது. இதனால் குவிட்டுங்கிற கார் தயவு செய்து வாங்க வேண்டாம். இந்த காஸ்ட்டுக்கு வேற நல்ல கார் நிறைய இருக்குது இந்தியன் கார் மார்க்கெட்டில். டாடா கொடுக்குறாங்க, மாருதி கொடுக்குறாங்க, ஹுண்டாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கார்களை செலக்ட் பண்ணுறதா ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
ரெனோட குவிட்டு கார் கண்டிப்பாக வேண்டாம். அதே நேரத்தில் ரெனோட கைகரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கலாமே தவிர குவிட்டு காரோட செலெக்ஷன் வந்து இப்போ ரிஜெக்ட் பண்ணுறதா ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ரெனோவுமே முன் வந்து இந்த காரை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா இந்தியன் கார் மார்க்கெட்டுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த மிக முக்கியமான கார் கம்பெனிங்கிறது சிட்ரோயன். சிட்ரோனை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சம் ரூபாய்க்கு அடி சிட்ரோனோட பசால்ட், சி த்ரீ இந்த ரெண்டு காருமே இருக்கு. இந்த ரெண்டு காருமே பார்த்தீங்கன்னா நான் மொரிஸ் கேரேஜ் என்ன சொன்னோம் அதே தான் இந்த ரெண்டு காருமே. இந்த ரெண்டு காருமே இந்தியன் கார் மார்க்கெட்டில் பார்க்கறதுக்கு அட்டகாசமான ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கார். எக்ஸ்டீரியர் ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இன்டீரியர் ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்டீரியர் லுக்காக இருக்கட்டும், எல்லா விதத்திலையும் இந்த கார் ஒரு அட்டகாசமான லுக்கை கொடுத்துருப்பாங்க. எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்ல ஒரு கார். இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய காஸ்ட்டுக்கு ஒர்த்தான ஃபீச்சர்ஸ் கண்டிப்பாக இந்த காரில் கிடையாது. இருந்தாலும் இந்த காரோட சர்வீஸ் ஸ்டேஷனுங்கிறது சுத்தமாக கிடையாது. பெரிய பெரிய டவுன்ஷிப்பில் தான் இருக்கே தவிர நம்ம வில்லேஜ்லையோ இல்லை இன்டீரியர்லையோ கண்டிப்பாக இந்த காருடைய சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் இல்லைங்கிறது மிகப்பெரிய நெகட்டிவ். இனி மைலேஜுமே இந்த கார்களை பார்த்தீங்கன்னா அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ் சுத்தமாக கிடையாது. பதினாலுக்கும் கீழே தான் இந்த கார்களை மைலேஜ் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இதை கடந்து என்கிட்ட ஒரு மாருதிக்கான ஒரு கார் இருக்கணும், வண்டிக்குள்ளாடி கம்ஃபர்ட் நல்லா இருக்கணும், குவாலிட்டி நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு சிட்ரோனுடைய கார்கள் பெர்ஃபெக்டான கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நான் இன்னைக்கு கொடுத்த இந்த ஒரு ரிப்போர்ட் கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம் நம்புறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.